கடந்த இரண்டு மூன்று தினங்களாக யாழ்ப்பாணம் போலீசார் கொக்குவில் சந்தி பகுதியிலே மாவீரர்களை அல்லது இறந்தவர்களை நினைவு கூர்ந்தவர்களை விசாரிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்கள். கொக்குவில் சந்தி பகுதியிலே கடைகளை வைத்திருந்த பலரிடமும் வாக்குமூலங்களை பெற்றிருந்தார்கள். இன்றைய தினம் இவர்கள் இருவரையும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு அழைக்கப்பட்டதன் அடிப்படையில் இவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்குமூலங்கள் புறப்பட்ட நிலையிலே அவர்கள் தற்சமயம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக ஏதாவது மேலதிக நடவடிக்கைகளை அல்லது வழக்கு தொடுக்கின்ற நடவடிக்கைகளை போலீசார் செய்வார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் இவர்கள் சார்பிலே வழக்கு நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதிலே குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், அனுரகுமார திசநாயக்காவினுடைய என்பிபி அரசாங்கம் ஆட்சி அமைக்கப்பட்ட பின்னர் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை அல்லது அது அவர்களுடைய உரிமை என்கின்ற அடிப்படையிலே அரசாங்கம் தெரிவித்து வந்திருந்தது. அவை பத்திரிகைகளிலும் செய்திகளாக வந்திருந்த நிலையிலே தங்களுடைய இறந்த உறவுகளை நினைவு கூறுகின்ற நிகழ்வுகளை செய்தவர்கள், அதிலும் குறிப்பாக கொக்குவில் சந்தி பகுதியிலே செய்தவர்கள் விசாரணைக்காக அழைக்கப்படுவதென்பது உண்மையிலே ஒரு இரட்டை நிலைப்பாட்டை காண்பிக்கிறது. நாங்கள் ஒரு பக்கத்தாலே அரசியல் காரணங்களுக்காக அவர்களை நினைவேந்த அனு அனு அனுமதிப்போம் என்பதும், நினைவேந்தல்களை செய்தவர்களை போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து விசாரணைகளை செய்வதென்பதும் ஒரு முரண்நகையான ஒன்றுக்கொன்று முரண்பாடான ஒரு விடயமாக இருக்கிறது.